வணக்கம் நண்பர்களே, வாங்கோ இந்தியா பொங்கல் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ பொங்கலுக்கு தேவையான சாமான்கள்: அரிசி எடுத்து வச்சுக்கிறோம், பயறு வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம், சர்க்கரை எடுத்து வச்சுக்கிறோம், தேன் எடுத்து வச்சுக்கிறோம், பால், கஜு, ப்ளவுன்ஸ், ஏலக்காய், கிராம்பு. இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். இனி நாங்கள் பொங்குவதை பார்ப்போம் வாங்கள். பால் தண்ணி அடுப்பில் வச்சுருக்கிறோம் பாருங்க. இது நல்லா பொங்கி இதாண்டேக்க நாங்கள் பொங்கலுக்கு அரிசியை போடுவோம். இங்கே பொங்கலுக்கு அடுப்பெல்லாம் இல்லை, நாங்களே எங்கள்கிட்ட அடுப்பில் வடிவாக கழுவி கழுவி போட்டு தான் சமைச்சிட்டு சாமி படத்தில் வச்சு கும்பிடலாம். பால் பொங்கி வரப்போகுது, பால் பொங்க போகுது பாருங்க, பொங்குது. இப்போ பாருங்க, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அரிசியை போடுவோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். வெள்ளை அரிசியையும் போடுவோம். அரிசியை போட்டுட்டு இது தண்ணி கூட நாங்கள் இதை எடுப்போம். நாங்கள் பயிரையும் போடுவோம். பாருங்க, நல்லா பொங்கி வரட்டுக்கும். எடுத்து வச்ச ஏலக்காயும் கிராம்பையும் போட்டு விட்றோம். அதுவும் சேர்ந்து இதோட வேகட்டுக்கும்.
பாருங்க, நல்லா இதாண்டது. இனி நாங்கள் போய் சர்க்கரையை வெட்டுவோம். நான் பொங்கலோட கடலைப்பருப்பு வடை தான் செய்ய போகிறேன். அதை ஊற போட்டாச்சு 2 மணி நேரம். நீ வடிவாக கழுவிட்டு கழுவிட்டு தான் ஊற போட்டது. என்ன வடிவாக கழுவி எடுப்போம். பாருங்க, நல்லா பொங்கி இதாக வந்துட்டு வற்றி தண்ணியெல்லாம் வற்றிட்டு இனி இதுக்குள்ளே நாங்கள் சர்க்கரையை போட போகிறோம். பாருங்க, வெட்டி வச்ச சர்க்கரை அதே அளவு போட்டிருக்கு, அரிசி அளவு போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். ப்ளம்ஸ் எல்லாத்தையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். சர்க்கரைக்கு இன்னும் கரையும், அப்படியே கரையும். இப்போ நான் தேன் கொஞ்சம் விட போகிறேன். இதால் ஒரு தேக்கரண்டி, ஒரு தேக்கரண்டி தான் இது வேறு சின்ன உப்பு அதால் விட்டு எல்லாம் போட்டு வடிவாக நாங்கள் மிக்ஸ் பண்ணுவோம். வடிவாக பொங்கி விரட்டுக்கும் சூப்பராக பொங்குது. பொங்கிட்டு பாருங்க, குக்கர் ரெடி. நல்லா எல்லாம் கரைஞ்சி இறைஞ்சி சர்க்கரை எல்லாம் இதாண்டு வந்துட்டு படைப்போம். என் வந்திருக்கு நல்ல விட்டு, அதாவது அங்கால நிற்கும் கடலைப்பருப்பு வடை இன்னும் கொதிச்சு கொதிக்குது. இப்படியே நாங்கள் வடையில் பொரிப்போம். ஏற்கனவே வடை வீடியோ காட்டினது, இது பொங்கலுக்கு பொரிக்கிறத உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்க, திருப்பி திருப்பி ஒரு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுப்போம். பொங்கல் சூப்பராக இதான் இருக்கு. இங்கால வடை பொரிக்குது. வடை பொரிஞ்சதை இப்போ நாங்கள் எடுப்போம். பாருங்க, வடை பொரிஞ்சதை இப்படி இறக்கும். அதுக்கு பேப்பரில் எண்ணெய் வடிய வைப்போம். திருப்பி விடுவோம் மிச்சத்தை. இதே போல் நாங்கள் எல்லா வடையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறோம். பொங்கிட்டோம். பொங்கி பொங்கல் எடுத்து வச்சுக்கிறோம். வடை சுட்டு வச்சுக்கிறோம். இங்கே பழங்கள் இருக்குது. நாங்கள் படையலுக்கு போடுவோம். முதல் கொஞ்சம் புக்கையை போடுவோம். வடை மூன்று பழம் வைக்கணும். பாருங்க, ஒரேஞ்சு பழம், இது பலாப்பழம். கொலாண்டில் இந்த அக்கா வாங்கிட்டு வந்தார். அந்த பலாப்பழம் டீ ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறது. அதையும் எடுத்து வைப்போம். எல்லாம் வச்சாச்சு. தெரியும் எப்படி தான் வைக்கிறேன்னு நினைக்கிறேன். நாங்கள் கொண்டே சாமிக்கு வச்சு கும்பிடுவோம். எங்கண்ட சாமி தட்டு.
ஐந்து முகமே ஐமூன்று திருக்கண்ணே அத்தம்பத்து வஞ்சமுழுது சுரமன் வாழ்விய கருதும் வச்சிரமுற்ற பாம்பு மணியும் பாம்பு தூக்கையும் உணர்ந்தேதோ வேண்டுவர் இந்த வளர்ச்சடை முடிமேற்கம் கையென்று எப்படி எம்பெருமானை காணலாமே. முடிகண்ட மித்தமும் முக்கொண்ட நோக்கும் முருகலிப்பம் துடிகொண்ட ஐயன் தொடங்கு ஒன்று திருவளால் படிகொண்டவா பாவி போதும் என் பாவி நெஞ்சே குடிகொண்டவாதில்லை அம்பல கூத்தன் குரலில் குனித்த குருவங்கு வச்சுவோடும் குமிழ்ச்சிரிப்பும் பணித்த சடையும் பவனம் போர்மையும் பால் வெண்ணீரும் ஈத்தமுடன் எடுத்தவை பாதம் காண பெற்றால் இம்மதப்பை பாண்டவரே இம்மாநிலத்தே. வேதநாயகனே போற்றி, விண்ணாதரகா போற்றி, மாதரகா போற்றி, மதையணி அம்மாளம் வேதம் செய்வாய் போற்றி, விஞ்ஞகா போற்றி, நான் செய்வா உங்களத்தின் தீர்க்கம் பராவரா போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவலம் துதிக்கின்ற ஈராறு போல் போற்றி, காஞ்சி மாவடி பல்கூன் செவ்வோளான் நான் சேவலம் மயிலும் போற்றி, திருக்கவேல் போற்றி போற்றி. இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க.
கடவுளே. நாங்கள் இந்த சாப்பாடை இங்கால எங்கண்ட வீட்டில் புறா வந்து நிற்கிறது, அதுக்கு இந்த சாப்பாடை வைப்போம். நாங்களும் சாப்பிடுவோம். முக்கையில் எங்கண்ட புறாக்கு எடுத்து கொடுப்போம். புறா வடையிலையும் போடுவோம் கொஞ்சத்தை. சாப்பிட்டு பார்க்கட்டுக்கும் ஆனால் என்ன மாதிரி அதையும் இப்படி பிச்சு போட்டு விடுவோம். மற்றதுகள் சாப்பிடாது, பழங்கள் போட்டு விடுவோம். அப்படி இல்லாட்டிக்கு இதை வைப்போம், வந்து சாப்பிடுவினம் வரைக்கும் உங்களுக்கு காட்டுறேன்.
புறாக்கள் வந்து புக்கெல்லாம் சாப்பிடணும். புக்கை வடை வச்சது அவை எங்கண்ட பொங்கலுக்கு வந்து சாப்பிட்ருக்கணும். எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஓகே, இனி நாங்கள் சாப்பிடுவோம்.
பொங்கல் நான் தான் பொங்கினேன், நானே சாப்பிட்றேன். நல்லா இருக்குது. நாங்கள் தட்டோடு தூக்கி வச்சு சாப்பிடுவோம். அதோட ஏலக்காய் கொண்டு வந்துட்டு வடை நல்லா இருக்கும். தோஞ்சிட்டு அப்படியே இருந்த ரெண்டும் அதாண்டெல்லாம் பாருங்க. பலாப்பழம் நல்லா இருக்கும். எனக்கு புக்கு என்றால் விருப்பம், புக்கு என்றால் ரொம்ப விருப்பம். ஓகே, இதே போல் நீங்களும் பொங்கல் கொண்டாடி இருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்தொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.